வாழ்க வளமுடன். வணக்கம், welcome to South Indian lifestyle. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாத்துக்குடி ஜூஸ். இது பார்த்திங்கன்னா நான் ரெண்டு சாத்துக்குடி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி எடுத்ததை மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டுக்கலாம். இப்போ வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். இது பெரியவங்க குடிக்கிறதா இருந்தால் சர்க்கரை போடாமல் கூட நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் அடித்து எடுத்தாச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். சாத்துக்குடி ஜூஸ் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மெட்டபாலிசம் அதிகமாக இருக்குது, நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துது. டெய்லியும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். சுகர் ஆட் பண்ணாமல் எடுத்துக்கணும். சின்ன வயசு குழந்தைகளுக்குனா வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். பெரியவங்க சாப்பிடும்போது சுகர் ஆட் பண்ணாமல் டெய்லியும் ஒன்று எடுத்துக்கும் போது நம்ம ஸ்கின்னும் க்ளோ ஆகும். இது விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம சாறு பிழிஞ்சு எடுத்தாச்சு, வடிகட்டியாச்சு. பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு எட்டு மாதத்துலேருந்து நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிக்கும் போது இதை தான் நம்ம வந்து சாத்துக்குடி ஜூஸ் தான் ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. சர்க்கரை ஆட் பண்ணாமல் வெறும் ஜூஸ் மட்டும் எடுத்து. இது வந்து பாதாம் பிசின் நான் வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அடுத்து சியா சீட்ஸு, ஐஸ் க்யூப் வேணால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாதாம் பிசின் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. லேடிஸ் வந்து இந்த மாதிரி ஜூஸ் போடும்போது பாதாம் பிசின் டெய்லி எடுத்துக்கங்க. அதே மாதிரி சியா சீட்ஸும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து மெட்டபாலிசம் அதிகமாக்கும். அதே மாதிரி அதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால எடுத்துக்கலாம். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி சாத்துக்குடி ஜூஸ் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.